என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உருக்கமான வேண்டுதல்களை நான் கேட்டேன். உன் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காக சந்தோஷமாக உன் வீட்டு வாசலில் காத்திருக்கின்றேன். தாமதிக்காமல் முழுவதுமாக இதை கேள் என் மகளே. என்னுடைய பரிபூரணமான ஆசீர்வாதத்தை முற்றிலுமாக பெற்றுக்கொள். நான் என் பக்தர்கள் வீட்டில் ஒரு முறை காலை எடுத்து வைத்து விட்டால் அங்கு அன்னத்திற்கு குறைவிருக்காது, செல்வத்திற்கு பஞ்சமிருக்காது, அமைதியும் நிம்மதியும் வாழ்வில் பூத்து குலுங்கும். இல்லை என்ற சொற்களே அவர்களிடம் இனி இருக்காது. அப்படித்தான் செல்லமே, இன்று உன் வீட்டில் நான் உன்னை பார்க்க வந்துள்ளேன். கூடிய விரைவில் உன்னை நான் உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்வேன். உன் வாழ்வில் சோதனையை கொடுத்து உன்னுடைய பொறுமையை சோதிப்பேனே தவிர என்றும் வேதனையில் விட்டுவிட மாட்டேன். கடைசி நிமிடத்தில் கூட ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவேன். ஆனந்தம் அடைவதற்கு காத்து கொண்டிரு, கண்டிப்பாக கிடைக்கும். என்ன அப்பா, சோதனையையும் நீங்கள் தான் தருகிறீர்கள், அதற்கான ஆறுதலையும் நீங்கள் தான் சொல்கிறீர்கள், இது நியாயமா என்று கேட்கின்றாய். ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு. ஞானம் என்பது உன் காயத்திற்கான நிரந்தர தீர்வு. உனக்கு நான் ஞானத்தை தர விழைகிறேன். சோதனைகள் மூலம் அனுபவம் பிறக்கும், அனுபவத்தின் மூலமே ஞானம் பிறக்கும். ஞானம் பிறந்தால் நிரந்தர மகிழ்ச்சி கிடைக்கும். அதற்காகவே தான் கண்மணி உனக்கான சோதனைகளை நான் கொடுக்கின்றேன். அதற்கு காரணம் நீ நிரந்தரமான சந்தோஷத்தை பெற்று மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதற்காக இத்தனை காயங்களா அப்பா? எத்தனை ரணங்களை நான் தாங்க முடியும் என்று கேட்கின்றாய். என் செல்லமே, காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும். உனக்கு ஏற்பட்ட இந்த காயங்களுக்கும் உனக்கு ஏற்பட்ட பல இழப்புகளுக்கும் இந்த காலம் நிச்சயமாக பதில் சொல்லும். அப்போது நீ செய்ய வேண்டியதெல்லாம் உன் கடந்த காலத்தை நினைத்து எதிர்காலத்தை கெடுத்துக் கொள்ளாமல் உன் எதிர்காலத்துக்கான எண்ணங்களை செயல்படுத்து. எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். எண்ணம் தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகின்றது. எனவே தான் உன்னுடைய எண்ணங்களை உயர்ந்த எண்ணங்களாக மாற்றிக்கொள். உன் மனதில் உள்ள கவலைகள் எல்லாம் இங்கேயே இப்போதே விட்டுவிடு. நிம்மதியான மனதோடு எப்போதும் இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனக்கான கால நேரங்கள் வந்து கொண்டிருக்கின்றன என்று பலமுறை நான் உனக்கு அறிவுறுத்தியிருக்கின்றேன் அல்லவா? இப்பொழுதும் கூறுகிறேன், உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த காரியம் இப்போது வரை நடக்காமல் இருக்கலாம். இதன் பிறகு அது எந்த தடங்களும் இல்லாமல் இனிதே நடைபெறும். நானே கதி என்று என்னையன்றி இவ்வுலகில் உன்னை காக்க யாரும் இல்லை என்று என்னை நாடி வரும் பக்தர்களை நான் மனமிறங்கி காத்தருள்வேன். அப்படித்தான் கண்மணி, உன்னை நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என்னை நினைத்து நீ ஒரு முறை அழைத்தாலும் கூட உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன். நம்பிக்கையோடு இரு, எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னை நான் சந்தித்த கணமே உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் நீ விடுபடலாம். நான் எப்பொழுதுமே உன்னை அதிகமாகத்தான் நேசித்துக் கொண்டிருக்கிறேன். இத்தனை நாட்களாக எதற்காக இவ்வளவு பிரார்த்தனைகள் மேற்கொண்டாயோ அதனை நிறைவேற்றும் காலம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, காசு பணம் இல்லை என்றாலும் என் மீது அளவுக்கதிகமான பாசத்தையும் அன்பையும் கொட்டுகின்ற என் செல்ல பிள்ளை அல்லவா நீ? உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றாமல் வேறு யாரு வேண்டுதலை நான் நிறைவேற்றப் போகிறேன்? உன்னுடைய மனக்குமுறல்கள் என்னை அசைக்கும் போது என்னால் எப்படி நிதானமாகவும் நிம்மதியாகவும் இருக்க முடியும்? என் அன்பு குழந்தையே, என்னுடைய இளமை உனக்கு புரியாது. நீ கஷ்டப்படுவது அழுவது மட்டும்தான் உனக்கு தெரியும். உன்னுடைய பிரச்சனைகளால் நீ படுகின்ற வலியை விட என் மனம் படும் வேதனைகள் அதிகம். குழந்தையே, என் பிள்ளையாகிய நீ கஷ்டப்படும் பொழுது எந்த தகப்பனாலும் தாயாலும் நிம்மதியாக இருக்க முடியுமா? உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நீ சொல்லாமலே அறிந்தவன் நான். நீ கேட்கும் முன்னரே உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் அறிந்து கொண்டு அத்தனைகளையும் அறிந்தும் தெரிந்தும் ஏனப்பா இன்னும் எதையுமே சரி செய்யவில்லை என்று கேட்கிறாயா? குழந்தையே, இப்பொழுது நீ கர்மவினை என்கின்ற மாசுபடிந்த குப்பைகளால் சூழ்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த குப்பைகளையெல்லாம் நான் சுத்தம் செய்வதால் தான் அந்த மாசுக்களிலிருந்து வரும் கெட்ட நாற்றத்தை தான் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உண்மையிலேயே உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் சுத்தம் செய்யப்பட்டு தூய்மையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை கஷ்டங்களால் சூழ்ந்து கொண்டிருந்தாலும் அந்த கர்மவினை மாசுக்கள் குறைந்து கொண்டே வரும்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் வசந்த காற்று வீசத் தொடங்கும். கூடிய விரைவில் உன்னுடைய வாழ்க்கை புத்துணர்ச்சியோடும் புதுப்பொலிவுடனும் ஜொலிக்கப் போகிறது. எந்த கஷ்டமும் கவலையும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கை பழமுதிர் சோலையாக மாறப்போகிறது. அதற்காகவே நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் குழந்தையே, சந்தோஷமாக இரு. அனைத்தையும் உன் தந்தையாகிய நான் பார்த்துக் கொள்கிறேன். பய என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாகவும் சோதனைகளாகவும் இருக்கிறது என்று கூறாதே.
வாழ்க்கை என்றாலே இன்பமும் துன்பமும் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கை என்பது நெடுதூர பயணம். அந்த பயணம் சில இடங்களில் மிக வலிமிக்கதாகவும் இருக்கும். அந்த நேரம் மனம் தளராதே. நிச்சயம் அவை அனைத்தும் உன்னை பலவீனமாக்கும் என்று கருதாதே. ஒவ்வொரு தோல்விகளும் ஒவ்வொரு கஷ்டங்களும் உன்னை பக்குவமடைவதற்கே என்று கருது. சில விஷயங்களை உனக்கு புரிய வைப்பதற்காகவே இந்த நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கின்றன. உன்னை நீ தயவு செய்து வெறுக்காதே. நீ நினைக்கின்ற செய்கின்ற செயல்கள் அனைத்தும் என்னை பதற வைக்கின்றன. உனக்கு ஒன்றும் இல்லை. வீணாக எதையெதையோ நினைத்து குழம்பிக் கொண்டிருக்காதே. உன்னை உன் அப்பா விட்டு விடுவேனா என்ன? உன்னிடத்தில் எப்பொழுதுமே உன் அப்பா நான் இருப்பேன். சில காலத்தில் நீ எடுத்து வைக்கும் அடிகள் அனைத்துமே உன்னை எதிர்மறையான பாதைக்கு இட்டுச் செல்லும். ஆனால் இப்பொழுது இருக்கும் உனக்கான காலம் உன்னுடைய பொற்காலம். உன்னை விட்டு விலகிய நேர்மறையான பாதைகள் எல்லாம் உன்னை தேடி வந்து விட்டது. சில தடங்கல்கள் உனக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆனால் அவற்றால் உன்னுடைய வாழ்க்கையை எதுவுமே செய்ய முடியாது. இப்பொழுது நீ என்னுடைய பார்வையில் இருக்கின்றாய். என்னுடைய கைகளில் என்னுடைய அரவணைப்பில் இருக்கின்ற என் பிள்ளை நீ. எப்பொழுதும் அதை மறக்காதே என் குழந்தையே. உனக்குள் தைரியம் என்ற வார்த்தை இரத்த ஓட்டத்திலேயே இருக்கிறது. அதை நினைவில் கொண்டு எப்பொழுதும் நடந்து கொண்டே இரு. நீ எதற்காகவும் பயப்படத் தேவையில்லை, கலங்கத் தேவையில்லை. உன் வாழ்க்கையில் வெற்றி என்கின்ற தீபத்தை ஏற்றுவது என்னுடைய பொறுப்பு. நம் வாழ்க்கையில் எப்பொழுதும் தவறாகவே நடந்து கொண்டிருக்கின்றனவே என்று வருந்தாதே. இந்த தவறுகள் அனைத்தும் சரி செய்யப்படும். உனக்கான இன்ப அதிர்ச்சியும் உன்னை தேடி வரும். சந்தோஷம் என்கின்ற வார்த்தைக்கு என் வாழ்க்கையில் இடமே இல்லை என்று நினைக்காதே. அப்படி இல்லை குழந்தையே. சந்தோஷம் என்பது உன் வாழ்க்கையில் கூடிய விரைவில் வரப்போகிறது. உனக்கான இன்பத்தை நான் அள்ளித் தருவேன். அப்பொழுது என் அப்பா சொன்னதை செய்துவிட்டார் என்று பெருமைப்படப் போகிறாய். நீ நன்றி சொல்லப் போகும் நேரம் வந்துவிட்டது. நீ நன்றாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான வாழ்க்கையை வாழப் போகிறாய். அதற்கான நேரமும் காலமும் இப்போ.